என்னடா நண்பா ஒரு சோறு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லைங்க, இந்த தண்ணி போ ஊற்றி வச்ச பழைய கஞ்சிங்க. கண்டிப்பாக அந்த கஞ்சி பார்ப்போம். அதே மாதிரி அதுக்கு சைட் டிஷ் என்னடான்னு பார்த்தீங்கன்னாக்கா சில்லி சில்லி சூனியம், பில்லி சூனியம்.
எனக்கு இந்த ராகி கூழ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் கெவுரு மாவு கூழ், அதுவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பழைய சாதமும் ரொம்ப பிடிக்கும்.
அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். எல்லாம் இன்றைக்கி சாட்டர்டே வீக்கெண்டு. ஸோ டிஃபன் சாப்பிட்டு எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. வேலைக்கு போனவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வேறு வேறு லெவலாக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரிங்களா, ஒரு ஸ்பெஷல் பதிவாக போடணுன்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். அது என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் பதிவு உங்களுக்கு எப்படி தெரியாது. பார்க்க பிடிச்சால் பாருங்கள், இல்லாட்டி அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கலாம் உங்கள் வேலையை. ஓகே, வாங்க பதிவு கூட போய் பார்ப்போம். என்னடா நண்பா ஒரு சோறு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லைங்க, இந்த தண்ணி போ ஊற்றி வச்ச பழைய கஞ்சிங்க. கண்டிப்பாக அந்த கஞ்சி இது மாதிரி சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பதிவாக போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். சரிங்களா? நான் காலையில் வேலைக்கு வரும்போதே வந்து சாதத்தில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொண்டு வந்துட்டேன். ஸோ ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இப்படி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு கொஞ்சம் நமக்கு தாக்கு பிடிக்கும். ஸோ அதை தான் இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். வாங்க எப்படி பார்ப்போம். அதே மாதிரி அதுக்கு சைட் டிஷ் என்னடான்னு பார்த்தீங்கன்னாக்கா சில்லி சில்லி சூனியம், பில்லி சூனியம். ஓகே, இதுவும் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அதே மாதிரி வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இது. இந்த மாதிரி சாதத்தில் தண்ணி ஊற்றி ச இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஃபுட்டுங்க இது. ஆமாம், இந்த வெயில் காலத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு ஃபுட்டு இது. வாங்க பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். நீங்களும் இது மாதிரி நீ இந்த மாதிரி வெயிலில் சாப்பிடக்கூடிய ஜனங்கள் இருக்கலாம், கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம்.
வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இது பார்க்கலாம் வாங்களா. வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல். இந்த மாதிரி கஞ்சி சாப்பிட்றது இந்த மாதிரி கஞ்சி சாப்பிட்றது வந்து அதை சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அதனோட டேஸ்ட் என்னான்ட்டு. ஸோ அதை சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு இந்த ராகி கூழ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் கெவுரு மாவு கூழ், அதுவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பழைய சாதமும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அதுவும் உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக ஒரு லைக் சொல்லுங்கள். பார்த்தீங்களா? ஆ இந்த பச்சை மிளகாவோட காரமாக வந்து அதுவும் வேறு லெவலில் இருக்குதுங்க. ஆனால் காசை வெயிலுக்கு பட்டை கிளப்பிடும். ஓகே நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வேலைக்கு போனவங்களாம் வந்து நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க, உங்களோட டிஃபன் என்ன அப்படின்றத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ அது சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிற பதிவு தான் காட்சி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பழைய சோத்துக்கு வந்து நிறைய சைட் டிஷ் இருக்குது. சரிங்களா? ஒரு ஒரு சைட் டிஷ் இந்த பழைய சோத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு டிஷ் எனக்கு பிடிச்சது மிளகா. இந்த மாதிரி சாதத்துக்கு சாப்பிட்றது எனக்கு மிளகா பிடிக்கும். ஸோ அதனால தான் மிளகா சாப்பிட்டுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா வந்து பெசியணுங்க. பெசிஞ்சிட்டு சாப்பிட்டோம்னாக்கா ஒரு அது வேறு லெவலு. நல்லா பெசியணும் இது. சரிங்களா? நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு வேறு லெவலு. கொஞ்சம் அரையும் குறையும் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன், அப்படியே போய்ட்டு மாறு பிடிக்கிற மாதிரி ஆகிடும். உஷாராக சாப்பிட்ணுது ரொம்ப இது. சரிங்களா? நல்லா பிசைஞ்சு நல்லா கஞ்சி மாதிரி பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு பிசைஞ்சிட்டு அதை வந்து கிசா கிளாஸ்லேயே ஊற்றி குடிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி அந்த டைப் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு அருமையான அற்புதமான இப்போ டிஃபன் இது, காலையில் டிஃபனு. ஸோ இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு அருமையான ஒரு உடம்பு குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஃபுட்டு இது. ஆனால் ஒரு சிலர் நினைக்கலாம் பழைய சோறு என்னடான்னு சொல்லி நினைக்கலாம். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சொல்லி புரிய வைக்க இந்த முடியவே முடியாது. சரிங்களா? இந்த பழைய சோத்தினுடைய அருமை பெருமை தெரியாதவங்ககிட்ட பேசக்கூடாது. அது சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். ஓகே, வாங்க பார்ப்போம். நீங்கள் என்ன தான் ஹோட்டலுக்கு போய் நூறுரூவான்றது இரநூறுபா கொடுத்து சாப்பிட்டா கூட இந்த ஒரு சாப்பாட்டில் இருக்க மன திருப்தி வேறு எதுலையும் வராதுங்க கண்டிப்பாக. சரிங்களா? ம் ரொம்ப அற்புதமான ஃபுட்டு. உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு இது. என்ன தான் ஹோட்டலுக்கு போய் பூரியும் தோசை அதெல்லாம் சா சாப்பிட்டு கூட மன திருப்தி இல்லாமல் குறை குறைபாடாக தான் வருமோ தவிர இந்த மாதிரி ஒரு திருப்தி கிடைக்க கிடையாது கண்டிப்பாக.
ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே நண்பர்களே, நம்ம கொண்டு வந்த கஞ்சி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் வச்சு நம்ம கிளம்புவாங்க. ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து உங்கள் நண்பன் nine four six eight. Okay, bye, see you.